பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு இரண்டு மொள்ளமாரிகளினுடைய கட்டுக்கதை, நாக்கு வியாபாரிகளினுடைய நயவஞ்சகம் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி பதிவினுடைய முகப்பு படத்தை பார்த்த உடனேயே நாம் யார் குறித்து பேச போகிறோம், எது குறித்து பேச போகிறோங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. சின்ன வயசில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு தாத்தா இருந்தார். அவர் எல்லா நேரமும் கதை சொல்லக்கூடிய ஒரு வல்லமை உடையவர். கதை சொல்லும் பொழுது அந்த கதையில் வந்து ஒரு கருத்தை பதிவு செய்யக்கூடிய திறன் உடையவர். ஒரு நாள் நம்மளை அழைச்சி கதை சொன்னார். அந்த கதையில் மிக முக்கியமான செய்தியாக அவர் சொன்னது என்னென்னா, இறைவன் வந்து இந்த உலகத்தை படைச்சான். உலகத்தில் உள்ள எல்லா மரம், செடி, கொடி, பூண்டு, புல் இப்படி எல்லா உயிரினங்களையும் படைச்சிட்டான். எல்லா உயிரினங்களையும் படைச்சிட்டு அந்தந்த உயிரினம் எப்படி வாழணும், என்ன மாதிரியோட சிந்தனையோட குணத்தோட பண்போட வாழணும் அப்படின்னு படைத்த பிறகு இது எல்லாத்திலிருந்து மாறுபட்ட ஒரு இனத்தை அல்லது ஒரு உயிரியை படைக்கணும் அப்படின்னு விரும்புகிறான் இறைவன். அவன் வந்து மனித இனத்தை படைச்சிட்டான். மனித இனத்தை படைச்ச பிறகு அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டான். அதற்கு காரணம் என்னன்னா, இவனை வந்து கையாளுகின்ற முறைமையை வந்து கடவுளுக்கே தெரியாம போயிடுச்சு. அவர் வந்து ரொம்ப கல கலக்கத்தில் ஆயிட்டாரு கடவுள். அதன் பிறகு இவங்க, அதாவது இதற்கு முன்னாடி மனிதனுக்கு முன்னாடி படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளோடும் வந்து எல்லா நேரமும் தொடர்புல இருக்கக்கூடிய இறைவன் வந்து இவன்கிட்ட மட்டும் வந்து தொடர்புகளில் இருக்கக்கூடாது, மனிதன்கிட்ட மட்டும் தொடர்போடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்த பிறகு மனிதனுக்கு ஆறாவது அறிவுங்கிற மனசை கொடுத்துட்டான். மனசை கொடுக்கும் பொழுது இறைவன் என்ன சொல்லி கொடுத்துருக்கிறான்னா, நல்லதோ கெட்டதோ, உயர்வோ தாழ்வோ, ஏற்றமோ இறக்கமோ, இவன் மனசு என்ன மாதிரி வேலை செய்யுதோ அதன் அடிப்படையில் தான் இவனுக்கு நடக்கணும். இவன் மனசு நல்லது நினச்சிச்சுன்னா நல்லது நடக்கணும். இவன் மனசு இன்னொருத்தன் கெட்டு போகணும், இன்னொருத்தன் காலியாகணும் அப்படின்னு நினச்சின்னா இவன் வந்து காலியாகிடணும் அப்படிங்கிற ஒரு சக்தியோட அந்த மனசை படைச்சு விட்டுட்டு, அந்த படைச்சு விட்ட உடனேயே இறைவன் தனக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை துண்டிச்சுக்கிட்டான். எப்பொழுதும் மனதின்படி ஒழுகலாறு பண்ணி அதனுடைய சொல்படி நல்லது நினைச்சு அவன் வந்து வாழ்றானோ அப்பதான் வந்து அவன் இறைவனை அடைவதற்கான வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்லி முடிக்கும் பொழுது அவங்க உங்க மனசுல நல்லது நினைங்கப்பா அப்படின்னு அந்த தாத்தா சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. உண்மையிலேயே இறைவன் வந்து படைச்ச பிறகு கலங்கிட்டான், மனுஷனுடைய கையால் அது முடியலை அப்படின்னு சொல்லி கலங்கிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம வந்து பல பேரை நம்ம சந்திக்கிறோம். அரசியல் தளத்துல, எதிர்கலத்துல, எதிர்த்தளத்துல நின்று கருத்துரை வழங்குறவங்கெல்லாம் சந்திக்கிறோம். ஆனால் ரொம்ப காலமாக பார்த்துட்டு வர்ற இவங்க இப்படி என்னடா இருந்துட்டு இப்படி திடீர்னு மாறுறாங்களே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைக்கிறதுக்கு ஒரு சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து தான் அந்த இறைவனே கலங்கி போயிட்டு ஐயோ இவனை ஹேண்டில் பண்ணவே முடியாது, இவனை இவன் போக்கிலே விட்டு கொன்னுடுவோம் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றார் இல்லையா?
அந்த முடிவு வந்து இது மாதிரியான ஜீவராசிகளை, அதாவது ஜெகதீச பாண்டியன் என்றோ அல்லது சவுக்கு சங்கர் மாதிரியான ஜீவராசிகளையோ பார்த்த பார்த்த பிறகுதான் அந்த முடிவுக்கு வந்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு இன்னைக்கு தோணுதுங்க. குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி குறித்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறித்தும் நிறைய செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சவுக்கு ஊடகம் வந்து இந்த ஜெகதீச பாண்டியன் மிகப்பெரிய ஆளுமை, அரசியல் வரலாற்றில் தனக்கென்று தனித்த ஒரு அடையாளத்தோடு இருக்கக்கூடியவர் அப்படியெல்லாம் சொல்லி ஒரு பெரிய அடையாளத்துக்கு சொந்தக்காரரை கூப்பிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் முதல் பகுதி, இரண்டாவது முக்கால் மணி நேரம் இரண்டாவது பகுதி, இறுதி பகுதின்னு அப்போ ஒரு முக்கால் மணி நேரம், மும்முக்கா ரெண்டே கால் மணி நேரம் பேட்டி எடுத்து ஒளிபரப்பி இருக்கு சவுக்கு மீடியா அப்படிங்கிறது. நமக்கு இந்த சவுக்கு மீடியாவை பார்க்குற பழக்கம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு லாபி, காசுக்காக எதை வேணாலும் பேசும், காசு கொடுத்தா என்ன வேணாலும் திங்கும், எதை வேணாலும் செய்யும் அப்படிங்கிற ஒரு ஜீவராசிங்கிறதுனால அந்த மீடியாவெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை, பார்க்கறதையும் நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம உறவுகள் இருக்காங்க இல்லையா, இங்கே பாருங்க சவுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, சவுக்கு ஊடகத்தில் குறிப்பாக சேலத்தில் நம்ம கட்டமைப்புகள் இருந்ததுல ஜெகதீச பாண்டியன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தொடர்ச்சியாக அந்த காணொலி பதிவுகளை அனுப்பிச்சிக்கிட்டே இருந்ததுனால நம்மளால் முழு காணொலி பதிவுகள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ஜீவராசிகளை நேரில் பார்க்கும்போதே நமக்கு வந்து பிடிக்காது. கூடுதலாக இதனுடைய கருத்துக்களை முழுமையாக இருந்து கேட்குற அளவுக்கெல்லாம் நமக்கு உண்மையிலேயே இறைவன் அந்த அளவுக்கு நம்மளை இழிவான பிறவியாக படைக்கலை அப்படின்னாலும் என்ன பேசியிருக்கு இந்த பிறவிகள் வந்து என்ன பேசியிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த முதல்ல வந்து ட்ரைலர் கட்டு விடுவாங்க இல்லையா, ட்ரைலர் கட்டு, அதை கொஞ்சம் பார்த்து நேர்ந்த பிறகுதான் சரி இது குறித்து நம்ம பதிவும் பண்ணணும், செய்திகளையும். அதாவது இப்போது நாம் கருத்து பதிவு பண்ணுறதுனால இந்த ரெண்டு பேரும் கேட்டு முழுக்க திருந்தி அப்படியெல்லாம் மனிதர்களாக வாழ போகிறாங்க அப்படின்னெல்லாம் நம்மளுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது மாதிரி நம்பிக்கை இறைவனுக்கே இல்லை. இருந்தாலும் வந்து இது பார்த்து சலனமாகிற அல்லது இது பார்த்து இது ஜெகதீச பாண்டியன் வெள்ளையாப்ப வேற ஆயிட்டான், அங்கங்கே போய் வாங்கி தின்னுட்டு ஆளுக்கு ப கொழு கொழு முழு முழுன்னு வெள்ளையாயிட்டான், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சில பேர் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதற்காகவே நான் சில கருத்துக்களை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். சமீப காலமாக யூடியூப் சேனல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நம்பகத்தன்மையோடு இருந்தது, இப்போ நம்பிக்கை இன்மையோடு கடந்து வர்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் யாருன்னா இந்த சவுக்கு மீடியா மாதிரியான ஆட்கள், இன்னும் ஒரு சில பேரெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க பேரை சொல்லி எல்லாம் நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு கருத்தை பதிவு செய்வதற்காக வந்து ஒரு இடத்துல ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து எல்லா நாளும் பேட்டி கொடுப்பார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருங்க ஒரு முக்கியமான யூடியூப்பில் வந்து யூடியூபர், யூடியூப் பிரபலம், சமூக செயல்பாட்டாளர், அமர் அரசியல் விமர்சகர் இப்படியெல்லாம் தலைப்பு வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சென்னையில் ஒரு வாடகைக்கு ஒரு அறை எடுத்துறாங்க. அந்த அறையில் போதுமான விளக்கு வெளிச்சத்தோடு நின்னுறாங்க.
எந்த ஒரு பத்து சேனல் பதினஞ்சு சேனல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யூடியூப் சேனல் சென்னையிலேருந்து இயங்குகிற சேனல் எத்தனையோ சேனல் இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட போய் ஒரு பேட்டி எடுக்கிறது, ஒரு பேட்டிக்கு இப்போ பயில்வான் ரங்கநாதன் மாதிரியான ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன வேணாலும் பேசுவாங்க, எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசுவாங்க. பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசி கிளுகிளுப்பாக பேசுவதும் பேசிடுவாங்க, ரணகலமாக பேசுறதும் பேசிடுவாங்க. யூடியூப்பினுடைய பார்வையாளர் அதிகரிச்சிடும், இவங்களுக்கு போட்ட காசை எடுத்துருவாங்க. அது மாதிரியான நிறைய யூடியூப் சேனலில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுலேயும் ரொம்ப ரீசெண்டாக டெவலப்மான டெவலப் ஆன, இன்னும் சொல்ல போனால் அரசியல் அளவில் ப்ரோக்ரைஸ் பண்ணி நான் வந்து ஒரு கருத்தை இந்த இடத்துல நாங்கள் பதிய பண்ணி அவரை வந்து கருத்தியலாக திருப்பி விட்றேன்னுட்டு ஒவ்வொரு காணொலி பதிவுக்கும் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்னுட்டு ஒருத்தன்ட்ட காசை வாங்கி பழைக்கிற ஜீவராசி தான் இந்த சவுக்கு சங்கர். இப்போ ஜ சவுக்கு சங்கரினுடைய தனிப்பட்ட அரசியல் குறித்தோ அல்லது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை குறித்தோ நம்ம பேச வேண்டாம். அதெல்லாம் அது அது நமக்கு அருவருக்கத்தக்கது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி இப்போ ஜெகதீச பாண்டியன் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருந்திருந்தா அல்லது நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசாத நிலையில இருந்திருந்தா இந்த சவுக்கு மீடியா கூப்பிட்டு ரெண்டு மும்முக்கா ரெண்டே கால் மணி நேரம் பேட்டி எடுத்திருப்பானா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜெகதீச பாண்டியனுக்கு ஒரு கருத்தை ஒரு வாட்டி பேச முடியாது. தான் பேசின கருத்திலேயே தனக்கு நின்று பேச முடியாத ஒரு ஆள் தான். ஒரு முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்றது, எந்தவித அடிப்படை அறிவும் அற்ற ஆள். இன்னும் சொல்ல போனால் தான் நின்ன சொந்த ஊர் இருக்கு இல்லையா, சொந்த ஊரில் ஒன்றிய கவுன்சில் எலெக்ஷனில் நின்ன பொழுது தான் குடும்பத்து ஓட்டே பத்து ஓட்டு இருக்குன்னு அந்த ஆள். அது பெத்தநாயக்கம்பாளையத்தில் தன்னுடைய குடும்பத்து ஓட்டே பத்து ஓட்டு இருக்குங்கன்னு சொன்னாப்புல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வாங்கின ஓட்டு மொத்த ஓட்டே ஏழு ஓட்டு தான். அப்படிப்பட்ட ஆள், அவ்வளோ பெரிய வீரியமிக்க ஆளை சவுக்கு மீடியா அழைச்சி நேர்காணல் பண்ணுது அப்படின்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பொது அஜெண்டா என்னன்னா சீமான் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சியின் மீது விமர்சனத்தை வைக்கிறது. இதை தாண்டி இவனுக்கு கருத்தும் இல்லை, இதை தாண்டி இவனுக்கு அரசியல் கொள்கை புரிதலும் இல்லை. இந்த ரெண்டு பேரும் சரி, இவங்களுக்கு எது இல்லை அப்படிங்கிறது நம்ம பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இவங்க பேசின செய்தியில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இப்போ ஜெகதீச பாண்டியன் வந்து முக்கியமாக ரெண்டு மூணு கருத்துக்களை போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு. அதாவது தலைவரும் அண்ணன் சீமான் அவர்களும் நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படமானது இவருடைய மின்னஞ்சலுக்கு தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது இன்ன வரலையும் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே இவ்வளவு வெளியில போய் பேசிக்கிட்டு சீமான் அண்ணன்ட்ட அவதூறு பேசிக்கிட்டு கடந்த கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஏழு மாசமா வேல்முருகன் கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் ஓடி சீமான் மீது அவதூறு பரப்புற ஒரு மனுஷன் தன்னுக்கிட்ட அது மாதிரி ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தா அந்த மெயிலில் இருந்துச்சுன்னா இந்நேரம் அவன் என்னென்ன பண்ணியிருப்பான். ஜெகதீச பாண்டியன் மாதிரியான ஆட்கள்லாம் இன்னும் கூடுதலாகவே பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அவர் வந்து இந்த திருவண்ணாமலையோ தருமபுரியோ கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு இயக்குனர் வந்து அந்த படத்தை நான் தான் வரைஞ்சு கொடுத்தேன்னு சொன்னான் இல்லையா, அதை விட கூடுதலாக பேசக்கூடியவன், அதை கூட கூடுதலாக செய்யக்கூடியவன் நம்ம ஜெகதீச பாண்டியன். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மின்னஞ்சலுக்கு தான் அந்த முன்னாடி நான் எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, அவ்வளோ பெரிய போர்ச்சூழல்ல அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து பேசிய தலைவர் மேதகு அவர்கள் அவர்கிட்ட புகைப்படத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி, அவர் கூட இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி, ஜெகதீச பாண்டியன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஜெகதீச பாண்டியன் எவ்வளோ பெரிய போராளின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஜெகதீச பாண்டியனுடைய மின்னஞ்சல் முகவரியை வாங்கி அவருக்கு நேராக போர்க்களத்துல இருந்து மெயில் பண்ணாங்களா? எவ்வளோ பெரிய இதுன்னு. இந்த புகைப்படம் எப்படி வந்தது, இந்த புகைப்படத்தை யார் யாரோடு பேசி என்ன மாதிரியை வாங்கி எந்த இடத்துல இன்னும் மிகப்பெரிய அளவிலான புகைப்படங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கிறவங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக அந்த நிலையில் அவரு கூட அழைச்சிட்டு போன பயணத்தில் இருந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது பாருங்க, இந்த இது இதுக்கு அதாவது அதை சொல்றது, அறிவற்ற பிறவியாக படைக்கப்பட்ட அல்லது தற்காத்து கொள்வதற்காக தன்னை வந்து முன்னிறுத்து கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு பிறவியாக படைக்கப்பட்ட ஜெகதீச பாண்டியன் போர்க்களத்திலிருந்து புகைப்படத்தை கொடுக்க கூட முடியாத சூழல்ல ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய மின்னஞ்சலுக்கு மின்னஞ்சல் பண்ணதாக சொல்லுகிற இவ்வளோ கட்டுக்கதையை இந்த சவுக்கு மீடியா உச்சி கொட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அடுத்தது இன்னும் ஒன்று என்னன்னா, சீமான் வந்து தான் தோற்கிறதற்காக காசு வாங்கிக்கிறாரு, தன்னுடைய வேட்பாளர்கள் தோற்க வேண்டும் என்பதற்காக காசு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது வந்து இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போணுச்சு இல்லையா ஒரு பாப்பா, யாரு அது, மருத்துவர் இளவஞ்சி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பரபரப்புக்காக பேசிய செய்தின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதே மருத்துவர் இளவஞ்சி ஒரு முறை இல்லை இரண்டு முறை தேர்தலில் நின்றுச்சு. ஒரு மு ஒரு முறை சீமான் வந்து இவங்க தோக்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட காசு வாங்கியிருந்துச்சுன்னா உண்மையிலேயே யோக்கியமானவங்க, உண்மையிலேயே நேர்மையானவங்க, உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிற இவங்கன்னா அடுத்த முறை தேர்தலில் நிற்கும் பொழுது நிற்கிறேன்னு சொ நின்ன பொழுது, இல்லைங்க நீங்கள் போன முறை நான் நின்னப்பயே வந்து நீங்கள் காசு வாங்கிட்டீங்க திமுகவில், நீங்கள் வந்து இந்த முறை என்னை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ம ரொம்ப ரோசத்தோட வெளியில் போயிருக்கலாம். இந்த அம்மாவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் போனால் போகுது நிற்கட்டும்னு சீட்டு கொடுக்க விட்டி இது அங்கே போய் இங்கே போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அவர் யாரோ அவர் ஐஏஎஸ் பா உதயச்சந்திரன் அவர்கள் பேச்சை கேட்டுட்டு இந்த அம்மா ஏதோ பேசி விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது பேசின பேச்சு அது எவ்வளோ பொய்ன்னு அந்த அம்மாவுக்கே தெரியும். சரி, அந்த அம்மா வந்து பின்னாடி வந்தாள் யாரு, ஜெகதீச பாண்டியன் வந்து நாங்கள் இயக்கமாக இருந்த காலத்திலேருந்து இதுக்குள்ளேயே இருக்கிறோம், நாங்கள் கட்டி பிடிச்சோம், நாங்கள் பிறண்டுக்கிறோம்னு பேசுகிறான் இல்லையா நம்ம தம்பி ஜெகதீச பாண்டியன்னு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஜெகதீச பாண்டியனுமே ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நின்னாரா என்னன்னு தெரியல. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூணு தேர்தலில் நின்ன ஆள் தான். நின்ன ஆளுக்கு வந்து தெரியும் இல்லையா, ஒரு தேர்தலில் அவர் நிற்கின்ற தொகுதியில் ஜெகதீச பாண்டியனை வச்சுட்டு சீமான் ஜெகதீச பாண்டியன் தோக்கணும்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டாருன்னா, ஏண்டா உண்மையிலேயே சோறுல உப்பு போட்டு திங்கிறியா, இல்லை உப்புல சோறு போட்டு தின்னாலும் எது செஞ்சாலும் சரி, ஒரு வாட்டிலே இது மாதிரி நடந்துடுச்சுன்னா நீ யோக்கியவான்னா அன்னைக்கே வெளியில போய் எப்பா நான் இந்த கட்சியில இருக்க மாட்டேன், நான் தோக்கணுங்கிறதுக்காக அவரு காசு வாங்கிட்டு திரியிறாரு, தின்னுக்கிட்டு திரியிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஒரு தேர்தலில், ரெண்டு தேர்தலில், மூன்று தேர்தல் நின்ற பிறகு நாயை வெளியில ஓடுன்னு அடிச்சு விரட்டுன பிறகு இது என்ன சொல்லுதுன்னா, தேர்தலில் வந்து காசு வாங்கிக்கிறாங்க, தோக்கிறதுங்கிறதுக்கு காசு வாங்கிக்கிறாங்க அப்படின்னு இது பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ உண்மையிலே நமக்கு என்ன இறைவன் பயந்த தருணம்னு சொல்றது என்னன்னா, மூணு தேர்தலில் நீ நின்று இல்லையா? அப்போ உண்மையிலே நியாயமா பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாம இது மாதிரியான அதை குறிப்பா ஜெகதீச பாண்டியனாலு தான் சொந்த தொகுதியிலேயே தோத்து போகணுங்கிறதுக்காக நின்ன எதிர்கட்சி வேட்பாளர்கிட்ட தனியா போய் எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாம காசு வாங்கிட்டானோ என்னமோங்கிற ஐயப்பாடு இவன் மேல வருது. ஏன்னா திருடிட்டு ஓடுறவன் திருடன் திருடன்னு நம்ம கத்துனக்குள்ள அவன் திருடன் திருடன்னு சொல்லுவான் இல்லையா, அது மாதிரி ஆளாக பார்க்கப்படுகிறது. இது ஒண்ணு. இப்போ இந்த விமர்சனம் ஒண்ணு. கூடுதலா வந்து தலைவரை வந்து உங்க தலைவரை விட நான் மேன் இல்லையா அப்படின்னு மேதகுவை குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் இவரோடு உரையாடினதாக சொல்லப்படுகிறது. அதுவும் எப்ப அப்படின்னு சொன்னா, இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு ஏதோ ஒரு இடத்துல அண்ணன் சீமார்கள் இருந்த பொழுது இவர் போனாராம். இவரை பார்க்கும் பொழுது உங்க தலைவரை விட நான் வந்து பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு அண்ணன் சீமான் பேசிட்டாராம். அதற்கு என்ன காரணம் சீமான் அண்ணன் தரப்புல சொல்லப்பட்டது அப்படின்னு இவன் சொல்றான்னா, இது வந்து அங்கே ஈழத்திலேயே அவங்களுக்கு தலைவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க, இங்கே என்ன வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு ஜெகதீசன் பாண்டியனை பார்த்து அண்ணன் சீமான் வந்து சொன்னாராம். நாயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச பிறகு ஜெகதீச பாண்டியன் என்ற கேரக்டரை அண்ணன் சீமான் பக்கத்துல கூட வச்சுக்கல, ஓடிருன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாரு. ஓடுன்னு சொல்லி விரட்டி விட்டு பல கூட்டங்கள்ல தன்னை வம்படியா வந்து பக்கத்துல நிறுத்திக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா அதெல்லாம் நீங்க உச்சகட்ட இதெல்லாம் பார்ப்பீங்க, ஒரு சினிமா சினிமா காட்சிக்காக போறாங்க, அப்போ வந்து இது எல்லா வேலையும் செய்யுது, இந்த நார வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறப்பு காட்சி திரையிடுற இடத்துக்கு இயக்குனர் என்ற முறையில கூட ஜெகதீச பாண்டியன் நீ வெளியில இரு, நான் உங்களோட போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வெளியில விரட்டி விட்டுட்டு போன அண்ணன் சீமான் அவர்கள் இவரை பார்த்து உங்க தலைவரை விட நான் வந்து உயர்ந்த ஆளுன்னு இவர்கிட்ட பேசினதா ஒரு செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் முகம் கொடுத்து பேசாத ஒரு ஆளு அப்படின்னா ஜெகதீச பாண்டியன் தான். ஜெகதீச பாண்டியனை நிராகரித்து நீ செய்த எல்லாத்திற்கும் சம்பளம், உன்னை வந்து என்னால் நீ கூட இருந்துட்டா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு திரியிற, உன்னை வந்து பக்கத்தில் வச்சுக்கிறதே தவறு, அதனால நீ வராத, உன்னை நீ உன்னை நான் பார்க்கவே விரும்பலைன்னு விரட்டி விட்ட ஒரு ஆள் என்னை பார்த்தாரு, அவர் மகிழ்ச்சியா இருந்தப்ப இதை கேட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் இறைவன் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளான மனிதர்கள்ல இந்த ஆளு, இது மாதிரியான பேசக்கூடிய ஒரு நபரும் ஒரு ஆளு. அதன் பிறகு இன்னொரு பெரிய இது வந்து என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து சீட்டு வாங்க வாங்கணும்னா அண்ணன் சீமான் அவர்களை அணுகி தான் கேட்குறாங்க, ஏன்னா இவருக்கு தான் அவருக்கு லிங்க் இருக்கே அப்படின்னு. இங்கே அதாவது தமிழக அரசியல் களத்தில் இந்த போராட்ட களத்தில் நாம் யாருக்கிட்ட மிகப்பெரிய அளவு ரொம்ப என்ன சொல்றது ரத்தம் சிந்தி போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கிட்டையும் திமுக கிட்டையும் தான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே களத்தில் உண்மையாக இருந்து வேலை செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்னைக்கும் நமக்கும் ஆகாமல் இருக்குது. அதுவும் களத்தில் வந்து எப்பொழுதும் இரண்டு எதிரிகளாகவே சித்தரிக்கப்பட்ட அல்லது இரண்டு எதிரிகளாக மனப்பான்மையோடு நடமாடுகின்ற இரண்டு சித்தாந்தவாதிகள் அப்படின்னா ஒன்று நாம் தமிழர் கட்சி, அதற்கு எதிரான தளத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே தெரிஞ்சதை இவர் வந்து இவர் அவருக்கு தான் லிங்க் இருக்கு லிங்க் இருக்கே. ஏன் லிங்க் இருக்கும்போதே தெரிஞ்ச நாய் நீ வெளியில வந்தா என்ன? மக்கள் நீதி மையத்துக்கு பத்து கோடியும் சீமானுக்கு நாற்பது கோடியும் கொடுத்தாங்கன்னு சொல்லும் பொழுது நீ என்னத்துக்கு நீ தேர்தலில் நின்ன? சீமான் அவர்களுக்கு நாற்பது கோடி கொடுத்துட்டாங்க, நான் ரொம்ப ரோசக்காரன், நான் சோ சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன், எனக்கு வந்து என்ன மூஞ்சி நிறைய மீசை வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீ கிளம்பி வந்திருக்க வேண்டிதானே? கள்ளக்குறிச்சியில் நின்று பாராளுமன்றத்தில் நின்று எந்த அளவுக்கு அங்கெல்லாம் வசூல் பண்ண முடியுமோ, இன்னும் சொல்லப்போனால் சேலத்தில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள்ட்ட வம்படியாக நீங்கள் இங்கே வந்து செ செலவு பண்ணுங்க, சேலத்தில் நிற்கிற வேட்பாளர் வந்து ஒரு மருத்துவர், அவருக்கு அவரே செலவு பண்ணிக்குவார், நீங்கள் எல்லாரும் கள்ளக்குறிச்சியில் வந்து செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கூட்டங்களை சேலத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களை அழைச்சிட்டு போய் கள்ளக்குறிச்சியில் நடத்தி காசு பார்த்த ஒரு ஆளுன்னா ஜெகதீச பாண்டியன் தான். இப்படிப்பட்ட இழிபிறவியை தான் இந்த கட்சி இனிமேலும் வச்சிருக்க முடியாதுன்னு விரட்டி அடித்த பிறகு வேல்முருகன் கூடாரத்தில் போய் வேல்முருகன் கூடாரத்தில் போய் கட்சி வளர்க்கிற வேலையை செஞ்சால் கூட பரவாயில்ல, அந்த ஆள் என்னமோ இவங்கெல்லாம் ஒரு பெரிய பராக்கிரமவாதி என்றும் இவங்களெல்லாம் வந்து அப்படியே செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாவம் கட்சி உண்மையிலே வேல்முருகனுக்கு தெரியாம தான் இவங்களெல்லாம் கட்சியில் எடுத்து வச்சிருக்கிறாரு. இதுல என்னன்னா இவர் எந்த வித அமைப்பு முறையிலையும் இருந்து வந்தவர் இல்லைங்க, அதனால ஒரு கட்சி கட்டமைப்பு குறித்து இவருக்கு எதுவுமே தெரியாதுங்க, அடிப்படை அறிவே இல்லைங்க அப்படிங்கிறாரு. கட்சி கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஒம்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்து கட்சியாக மாறி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றம் இப்படியெல்லாம் வந்திருக்கு. இவ்வளோ தூரம் பயணம் பண்ண திரு ஜெகதீச பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலில் நின்ன ஜெகதீச பாண்டியன் கட்டமைப்பே தெரியாதவரோடு நீ எதற்கு இவ்வளோ நாள் பயணம் பண்ண, உண்மையிலேயே நீ சோறை தான் திங்கிறியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நெறியாளுகை பண்ற சவுக்கு சங்கருக்கு நேர்மை இருந்தா கேட்டிருப்பான். அவன் என்னன்னா, அவன் இவன் இவனாலும் உண்டக வீட்டுக்கு நம்ம ஒரு கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதாவது சோ சோ என்னத்தை தான் சோறு போட்டு அவனை வளர்த்தாலும் அவன் மோட்டு வலையே பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, திருடனுக்கு சோறு போட்டாலும் அவன் மோட்டு வலையே பார்ப்பான் அப்படின்னு. மோட்டு வலையை எதற்கு பார்க்குறாங்க? மோட்டு வலைன்னா ஒரு கூ இப்போ ஊரில் வந்து கூரை கட்டடம் உள்ள ஊருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும், கூரையா அப்படி இருக்கும். அப்போ மோட்டு வலைன்னா எங்கெங்க என்னென்ன பொருள், நம்ம ப பழைய காலத்தில் இருக்கிறவங்க பரணி கட்டியிருப்பாங்க. பரணி கட்டுறதுன்னா ஒரு ஓரத்தில் தாழ்வாரத்தில் ரெண்டு விட்டத்துக்கு இடையில சட்டத்தை கொடுத்து அதில் பொருள்களெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். அதுக்கு பேர் தான் முக்கியமான பொருள்கள்லாம் அடுக்கி வச்சுருப்போம். அதுக்கு வந்து எங்கள் ஊர் பக்கத்தெல்லாம் பரணி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பரணியிலேருந்து இந்த பொருளை எடுத்துக்கிட்டு இந்த விட்டத்தின் வழியாக எப்படி தப்பிச்சு போகிறது அப்படின்னு தான் திருடன் பார்ப்பானா. திருடனுக்கு சோறு போட்டாலும் அவங்க இன்னும் உச்சி மே மோட்டு வலையில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்து பழவழி. அதில் முதல் திருடன் தான் இவன் நம்ம ஜெகதீச பாண்டியன். என்னத்தை தான் போட்டு வளர்த்தாலும் என்ன தான் செஞ்சாலும் சரி, இங்கேருந்து எவ்வளோ சுருட்டலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஆள். இப்போ அதுக்கு அடுத்த ஆள் தான் நம்ம யூடியூபர். இப்போ இவர் சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலையும் என்னென்னமோ அடைமொழியெல்லாம் வைக்கிறாங்க. அவர் வந்து பத்திரிகைவாதிங்கிறாங்க, புலனாய்வு நிபுணருங்கிறாங்க, சமூக ஆர்வலருங்கிறாங்க, அரசியல் விமர்சகருங்கிறாங்க. இப்படி இப்படி எதுவுமே அந்த ஆளுகிட்ட இல்லை. அந்த ஆளை பொறுத்தவரையிலையும் வாயை வாடகைக்கு விட்டு பழைக்கிறது. இப்போ வந்து நம்ம இதை தவறாக கூட நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. தன்னுடைய உடல், அதாவது தன்னுடைய உயிரை வளர்க்க வேண்டும், தன்னுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும், உணவு தேவை பண தேவை பூர்த்தி செய்யணும்னு விபச்சாரம் பண்ணுகின்ற அவர்களை விட இவர்கள் கேவலமானவர்கள். யாரு? சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள். ஏன்னா அவர்களுடைய தொழில் கூட அவர்கள் உடலை வைத்து அவங்க உடலுக்கு பாதிப்பு ஏற்படுமே ஒழிஞ்சு மற்ற சமூகத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்களுடைய விளைவு என்ன தெரியுமா? சவுக்கு சங்கரை நல்லவேன்னு நாலு பேர் இருக்கிறாங்க இல்ல, சவுக்கு சங்கர் சொல்றது உண்மைன்னு சொல்லி நாலு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கும். இவன் பேசிட்டு என்ன பேசுறானோ பேசுறதுக்கு தகுந்த மாதிரி இவனை பேச வைக்கிறவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு இவன் போயிடுவான். ஆனா இவன் பேச்ச உண்மைன்னு சொல்லி நாலு பேர் நம்புறாங்கல்ல, அவங்க வந்து உண்மையிலேயே அறிவற்ற நபர்களாக மாறி போயிடுவாங்க. அப்படிதான் நம்மளை இது இது ரொம்ப கடுமையான விமர்சனமாக கூட உங்களுக்கு தெரியலாம். ஆனா உண்மையிலே இதை தாண்டி இவர்களுக்கு மிக நாகரிகமாக விமர்சனம் வைக்க நமக்கு தெரியல அப்படிங்கிற உண்மையை நான் இந்த எல்லாருக்கிட்டையும் ஒத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து சாக்கடையை கொண்டு போய் ஊத்திட்டாங்க காங்கிரஸ்காரங்க. செல்வ பெருந்தகையினுடைய தூண்டுதலின் பேர்ல, திமுக ஆட்சியினுடைய தூண்டுதலின் பேர்ல கொண்டு போய் ஊத்திட்டாங்க. உண்மையிலேயே வருத்தமா இருந்துச்சு.
உண்மையிலேயே என்னையா ஒரு ஏதோ ஒரு ஆள் என்னமோ பண்ணிட்டு போறாருன்னு விட வேண்டியதானே, ஏன் இவ்வளோன்னு. ஆனா உண்மையிலேயே அவங்க தெரிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பன்னி சாக்கடையில வளர்ற பன்னிக்கு சாக்கடை தான் சரியான ஒரு தேர்வு, இந்த இடத்துல தான் இது இருக்கும், இது இருக்கிற இடம், இது வாயிலிருந்தே இப்படி வருதே, இது மாதிரியான வசிப்பிடத்துல வாழ்ந்தாதான் இது இப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போய் தெரிவு செய்யப்பட்டு தான் ஊத்திருக்கிறாங்க. சவுக்கு சங்கர வீட்டை தவிர வேற எவன் வீட்டுக்கும் இது போராட்ட வடிவில் கொண்டுட்டு போகணும்னு அவனுக்கு தோணி இருக்கவே தோணியிருக்காது. ஏன்னா சவுக்கு சங்கர் அது மாதிரியான ஆளு. என்ன பாவம் சவுக்கு சங்கர மாதிரியான ஆட்களை பெத்ததுனால அந்த கொடுமையை அவங்க அம்மாவும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்றது, இறைவன் இறைவன் தான் சொல்லிட்டானே அவன் மனசு போலதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியான ஒரு வாழ்க்கை தான். உண்மையிலேயே இந்த நேரம் இருக்கு இல்லையா, இவ்வளவு நேரம் உண்மையிலேயே வந்து என்ன விரயமான நேரம் தான். இதுக்கு ஒரு நம்ம சொல்லி இது ரெண்டும் திருந்த போறது இல்லை. ஆனா இது ரெண்டும் பேசுறது இருக்கு இல்லையா, உண்மையிலேயேங்க ஒரு அறம் சார்ந்த சமூகமாக இருக்கின்ற நமக்கு இப்படியெல்லாம் கூட வாழ முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு கேவலமான ஒரு பிழைப்பை நடத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்த முடியுமா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோன்றும். இன்னும் சொல்ல போனால் எனக்கு உண்மையிலேயே இறைவன் பதறிய மனிதர்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா அந்த தாத்தா, முதல்ல கதை சொன்ன ஒரு தாத்தா, அந்த கா தாத்தாவுக்கு உண்மையிலேயே சொன்ன கதைக்கு ரொம்ப ஆப்டா ஃபிட்டானவங்க இவங்க தான். கடவுளினுடைய படைப்பிலேயே இழிபிறவியாக பார்க்கக்கூடியவர்கள், பிறவிலேயே சொல்றேன் இந்த ரெண்டு நபர்கள் தான். ஏன்னா ஒருத்தன் ஏதாவது ஒரு சூழல்லனாலும் தன்னுடைய நெஞ்சில் இருக்கிற அறம் சார்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு பிழைப்பு இருக்கட்டும். திருடன் கூட ஒரு சில நேரத்தில் அவன் அறம் சார்ந்து நடந்துக்குவான். திருடன்கிட்ட கூட ஒரு அறம் இருக்கும். இது போன்ற கொலைகாரன்கிட்ட கூட ஒரு சில நேரத்தில் அறம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் காசுக்கு நீங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவர்கள். என்ன சொன்னாலும் அப்படின்னு சொன்னா அதுலேயே எல்லாம் இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.